ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பக்கத்து வீட்டில் ஒரு நாலு முருங்கைக்காய் கிடக்கு. அவங்க பறிக்கவே இல்லை. கொஞ்சம் முத்துற கண்டிஷனில் கிடக்கு. பறித்து குழம்புல போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். வாங்க, அதை எப்படி பறிக்கிறோம்னு பாருங்க. வாங்க. தெலுங்கு ராஜா, இங்கே பாருங்க, ஒன்று பறிச்சாச்சு. மூணு. இங்கே வாங்க வாங்க. அப்புறம் மேலே கொஞ்சம் கிடக்கு. கம்பு எடுத்து பறிப்போம். ஓகேவா? உளுந்துட்டு அங்கே போய் விழுந்துட்டு இங்கே ராஜா பிடிச்சா வாங்க, வைக்கணும். அவ்வளோதான். எடுறா எடுத்து எடுறா, போதும். பாருங்க, இவ்வளோ முருங்கைக்காய் கிடச்சிருக்கு. நல்லா தேங்காய் மசால் போட்டு பொரிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பாக நினைக்காதீங்க. தெரிஞ்சவங்க மரம்தான் அது. முத்தி ஒம்பா போயிடும். பாருங்க, பறிக்க மாட்டாங்களா, அதனால தான். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.